Baakiyalakshmi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். பாக்கியா வந்து அமிர்தா நீ சொல்றதுனால பிரச்சனை வந்து சால்வ் ஆயிடுமா? கண்டிப்பாக சால்வ் ஆகாது, அது இருக்க இருக்க இன்க்ரீஸ் தான் ஆகிட்டு போகும். அதனால நீ சொல்லாமல் இருக்கிறது தான் எல்லாத்துக்குமே நல்லது, எல்லாருக்குமே நல்லதுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அது எப்படிம்மா என்னால் சொல்லாமல் இருக்க முடியும்? இருந்துதாம்மா ஆகணும், வேற வழி கிடையாது. நீ வந்து இதை சொல்லாமல் இருந்தால் மட்டும்தான் எது ஒன்றும் நம்மளால ஹேண்டில் பண்ண முடியும்னு சொல்லிட்டு எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் நம்ம பாக்கியா வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு, நான் சொல்றதுல உனக்கு நம்பிக்கை இல்லையா அமிர்தா, அதனால தான் நீ இப்படி பண்ணிட்டு இருக்கேன்னு கேட்குறாங்க. இல்லம்மா அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது, அப்புறம் ஏன் எதுக்காக இப்படி பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. அது வந்துன்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ நீ வந்து உண்மையை வந்து சொல்ற சொல்லாம போற அது அப்பாற்பட்ட விஷயம். ஒருவேளை நீ சொல்லாம விட்டா அது வந்து நடக்கிற வேற மாதிரி இருக்கும், அதை தான் நான் சொல்றேன்னு சொல்லிட்டுலாம் ஃபீல் பண்ணி எல்லாம் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டதுமே பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க நம்ம பாக்கியா ஒரு பக்கம். அமிர்தா இவ வந்து விஷயத்த சொல்லணும் முடிவு எடுத்துட்டா, அப்புறம் நம்ம இதுக்கு மேலே பேசுறதுக்கு எதுவுமே கிடையாது, அதனால இதை நம்ம செஞ்சு தான் ஆகணும்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க நம்ம பாக்கியா. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.